வணக்கம், big topic with Karthick MaayaKumar. சினிமாவை மிஞ்சிற செம ஆக்ஷன் சீக்வன்ஸ் வேற லெவலில் இப்போ கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கு. வேற யாராலேயோ இல்லை, நம்ம இந்தியன் நேவியால். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்தியன் ஓஷனாக இருக்கட்டும், வேற எந்த பெருங்கடல் பகுதியாக வேணாலும் இருக்கட்டுமே, நம்ம இந்தியன் நேவிக்கு இருக்க தைரியம் மற்ற நாடுகளில் இருக்க இந்த கடலை காத்துக்கிட்டு இருக்க சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்களே அந்த வீரர்களுக்கு இருக்குமான்னு தெரிலங்க. ஏன்னா நம்ம ஆட்கள் ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. நாம் திரைப்படங்கள்லாம் பயங்கரமாக கொண்டாடுறோம்ல, அதை விட நூறு மடங்கு அதிகமாக கொண்டாடப்பட வேண்டிய விஷயம் இப்போ நம்ம ஆட்கள் பண்ணியிருக்கிறது தான். உயிரை பணயம் வச்சு பல பேரை மீட்டிருக்காங்க. சோமாலிய கடற்கொள்ளையர்கள், இவங்களை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. இவங்களில் பல பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களில் ஒருத்தரை தொடுறதுக்கே பல நாடுகளை பயப்படும். ஏன்னா அந்த அஃபிஷியல்ஸ் அவங்கள எதிர்க்கிறாங்கன்னா நடுக்கடலில் அந்த அஃபிஷியல் உயிருக்கே கேரண்டி இல்லைன்றதா நிதர்சனம். ஆனால் இதெல்லாம் தாண்டி நம்ம நேவி இப்போ ஒரு வேலையை பார்த்துருக்கு, தரமான சம்பவங்க. அதாவது நம்ம சினிமா படங்களில் பார்க்குறதுலாம் ஆக்ஷன் காட்சிகளே கிடையாது. இப்போ நம்ம ஆட்கள் பண்ணியிருக்கிறதுலாம் மெய் சிலிர்ப்பு ஏற்படும். அப்பேற்பட்ட விஷயத்தை பண்ணியிருக்காங்க நடுக்கடலில். இந்த கதை ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா போன வருஷம் டிசம்பர் பதினாலாம் தேதி. அந்த நாளில் தான் அரேபிய கடலில் இந்த மாச்சாவோட எம்வி ருவான் கமர்ஷியல் ஷிப் ஒன்று பயணப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது ஒரு சரக்கு கப்பலுங்க, பிரம்மாண்டமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா சில நாடுகள்லேருந்து சில பொருட்கள் உள்ளே இருக்குது. அதில் இந்த சவுத் கொரியா இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து அதிகப்படியாக மெட்டல்ஸ் வேற கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஷிப்ல இருந்த ஒட்டுமொத்த சரக்குகளோட எடை எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு டன்ஸ். இவ்வளோ சரக்குகளை சுமந்துக்கிட்டு தான் அந்த கப்பல் அரேபிய கடலில் பயணப்பட்டுட்டு இருந்துச்சு. அந்த நாளில் தான் அந்த கப்பலில் இருந்தவங்க யாருமே எதிர்பார்க்காத ஒரு அசம்பாவிதமும் நடக்குது. இந்த கப்பல் கரெக்டாக ஏமனில் இருக்க ஒரு பர்டிகுலர் ஐலாண்டு கிட்ட போனதுமே அந்த ஐலாண்டில் இருந்த கடல் பகுதியில இருந்து சோமாலிய pirates உள்ளே வராங்க. ஏன்னா pirates கடற்கொள்ளையர்கள், எங்கேருந்து எப்படி தாக்குவாங்கன்னே தெரியாது, பட்டுன்னு வராங்க. வந்தவங்க சட்டு சட்டு சட்டுன்னு அந்த ருவான் கப்பல் இருக்குல்ல அது மேலே போகிறாங்க. அங்கே இருந்த க்ரூ மெம்பர்ஸ் எல்லாரையும் மண்டியிட செஞ்சு துப்பாக்கி முனையில மிரட்டுறாங்க. யாராவது ஹீரோயிசம் காட்ட ஆரம்பிச்சிங்க போட்டு தள்ளிவிடும் அப்படின்ட்டு உள்ளே போயிட்டு ஃபுல்லாக எல்லாரையும் மிரட்டி அப்படியே மண்டி போட்டு அமர வச்சுட்டு இருக்காங்க. இப்படியே அவங்க எத்தனை நாள் திரும்ப அந்த கப்பலை சிறைப்பிடிச்சு வச்சிருந்திருக்காங்க? ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லைங்க, மூணு மாதம் வரைக்கும். டிசம்பர் பதினாலில் சிறைப்பிடிச்சது ஓகேவா, எது இந்த கப்பலை. அதுலேருந்து அடுத்து மூணு மாதம் வரைக்கும் இந்த பைரேட்ஸ்லாம் அந்த கப்பல்லே இருந்திருக்காங்க. கப்பலை சிறைப்பிடிச்சு உள்ளே இருந்த க்ரூ மெம்பர்ஸ் எல்லாரையும் பயத்தோட உச்சியில் வச்சுருந்துருக்காங்க. அங்கிருந்த க்ரூ மெம்பர்ஸ்க்கும் உச்சக்கட்ட பயம், எப்போ அவங்கள சாகடிப்பாங்கன்ட்டு அவங்களுக்கே தெரியல. அப்பேற்பட்ட பயத்தில் இருக்காங்க உயிரை பிடிச்சிக்கிட்டு. என்ன ப்ரோ மூணு மாசம்ன்றீங்க, அந்த கப்பல் கடத்தப்பட்ட முத நாளே இன்ஃபர்மேஷன் போயிருக்கும்ல பேஸுக்கு, இது போல கப்பலோட தொடர்பு கொள்ள முடியல அப்படின்னு சஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்களே, ஏன் அப்பயே யாருமே ஆக்ஷன் எடுக்கலன்னு கேட்டிங்கன்னா மூணு மாசமா ஆக்ஷன் எடுத்துட்டு தான் இருந்தாங்க. அது என்ன ஆக்ஷனு? இந்த கப்பலை எங்கே இருக்குன்னு சொல்லி ட்ராக் பண்ணுற ஆக்ஷன் தான் பெருசாக போயிட்டு இருந்துச்சு. அதில் ஒரு தரப்பா நம்ம இந்திய கடற்படை இருக்குல்ல, இவங்களும் ஒரு பக்கம் இருந்தாங்க. ஏன்னா நம்ம கடற்படை நினச்சா இந்த வேலையை முடிக்கலாம் அந்த ஆப்ரேஷனை. பட் நேரம் கரெக்டாக வந்தால் மட்டும் தான் நாமளும் இறங்கி அடிக்க முடியும். ஏன்னா மற்ற நாடுகளோட நேவி உள்ளே வருது அப்படின்னா நாம பெருசாக போக முடியாது. நாம அதுக்காக காத்துக்கிட்டு இருந்தோம். ஒரு பக்கம் ட்ராக்கிங் வேலை நம்ம நேவி சைட்லேருந்து போயிட்டே இருந்துச்சா, ஐஎன்எஸ் கால்கட்டா கப்பல் இருக்குல்ல, இதை களமிறக்கி விடுறாங்க. கரெக்டாக கடந்த பதினஞ்சாம் தேதிங்க, இந்த மார்ச் மாதம் கடந்த பதினஞ்சாம் தேதி ருவான் கப்பல் எங்கே இருக்குன்னு நம்ம indian navy பர்ஃபெக்டாக அக்யூரேட்டாக ட்ராக் பண்ணிடுச்சு. எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா சொமாலியாவுக்கு ஈஸ்டில், அதை கிழக்கு பகுதியில் ஒரு இருநூற்று அறுபது நாட்டிக்கல் மைல் தொலைவில். ஏன்னா நமக்கு புரியுற மாதிரி சொல்கிறதா இருந்தால் நம்ம இந்தியன் கோஸ்ட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்து அறநூறு கிலோமீட்டர் தூரத்தில் அந்த கப்பல் இருக்கிற விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு. சரி, நாம் என்ன பண்ணிட்டோம், எடுத்தது நம்ம ஐஎன்எஸ் கல்கட்டா வச்சு அட்டாக் பண்ண வேண்டாம், ஏன்னா உள்ள ஹாஸ்டேஜஸ்லாம் இருக்காங்க, முதல்ல நம்ம வார்ன் பண்ணுவோம் அப்படின்ட்டு நமக்கு சொந்தமான ஒரு ட்ரோனை அந்த சோமாலிய கடற்கொள்ளையர்கள் கடத்தி வச்சிருக்க கப்பல் இருக்குல்ல, அது மேலே பறக்க விடுறாங்க நம்ம indian navy ஆஃபீஸர்ஸ். அந்த ட்ரோன் பறக்குது, ஒரு நபர் ஸ்பாட்டும் பண்ணிடுச்சு அந்த சோமாலிய கடற்கொள்ளையர்களில் ஒருத்தனை. அவன் பட்டு என்ன பண்ணிட்டா, துப்பாக்கி எடுத்து நம்ம ட்ரோனை ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அந்த காட்சிகள் எல்லாமே பதிவாகி இருக்கு. இறுதியில நம்ம ட்ரோனால அதுக்கப்புறம் தாக்கு பிடிக்க முடியல, நம்ம ட்ரோன் டவுன் ஆயிடுச்சுங்க, கீழே விழுந்துருச்சு. ஆனா இது சோமாலிய கடற்கொள்ளையர் கிடைச்ச முதலும் கடைசியுமான வெற்றி மட்டும்தான். அதுக்கப்புறம் நடந்ததுதான் சீனு. ஐஎன்எஸ் கேல்கட்டா என்ன பண்றாங்க, வார்ன் பண்றதுக்காக இந்த சோமாலிய கடற்கொள்ளையர்கள் இருக்காங்களே, ஏம்பா உங்களை நாங்கள் சுட வேணாம்னு பாக்குறோம், ஒழுங்கா உள்ள இருக்க ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணிட்டு சரணடைஞ்சிரு அப்படின்றாங்க. ஆனா அந்த கப்பல்ல இருந்த சோமாலிய கடற்கொள்ளை யாருமே இதை கேட்குற மாதிரி தெரியல, பொருட்படுத்தல. இதுக்கப்புறம் தாங்க நம்ம ஐஎன்எஸ் கல்கட்டா இதுக்கப்புறம் பேசிட்டு இருந்தா பிரயோஜனம் இல்லைன்ட்டு அந்த ருவான் கப்பல் இருக்குல்ல, அதை நோக்கி மெல்ல மெல்லமா முன்னேற ஆரம்பிச்சது. முன்னேற ஆரம்பிச்ச கையோடு கன் ஃபைட்டு ஹெவியா போச்சு. எவ்வளோ நேரம் நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட நாற்பது மணி நேரம் வரைக்கும் நம்மளோட இந்த ஆன்டி பைரசி ஆப்ரேஷன் இருக்குல்ல, செம தீவிரமா போச்சு. இந்த ஆப்ரேஷன்ல நம்ம விமானப்படை இருக்குல்ல, அதுவும் சேருது. அது கூட ஐஎன்எஸ் சுபத்ரா இருக்குல்லங்க, இந்த கப்பலும் சேருது. ஐஎன்எஸ் கல்கட்டா அப்படின்றது ஒரு வார்ஷிப்பு, ஐஎன்எஸ் சுபத்ரா ஒரு பேட்ரால் ஷிப்புங்க. ஸோ எல்லாமே சேர்ந்து ஒரே நேரத்தில் கபலீகரம் பண்ண ஆரம்பித்தோம்.
ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடல்ல இருந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கோம், அவங்களும் பதிலுக்கு தாக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வான்ல இருந்து ஹெலிகாப்டர் உதவியும் நாடப்படுது. விமானப்படையை சேர்ந்த விமானமும் ஒன்று ஒன்றா வரவும் ஆரம்பிக்குது. இந்த சி செவன்டீன் ஏர்கிராஃப்ட் இருக்கு பார்த்தீங்களா, இது அப்படியே பறந்து மேலே வருது. அந்த விமானத்திலேருந்து கீழே பேராஷூட்ல நம்ம ஆட்கள் அப்படியே இந்த நீர்ல, கடல் நீர்ல இறங்க ஆரம்பிச்சாங்க. அந்த காட்சி நான் பார்க்கும்போதே பக்கு பக்குன்னு இருக்குங்க. ஏன்னா இது சினிமா ஷூட்டிங் இல்லை, ஒரு வாட்டி மிஸ் ஆகிட்டா திருப்பி டேக் எடுத்துலாம்னு சொல்றதுக்கு. நிஜத்துல நடக்கிற ரத்தமும் சதையுமான ஒரு சம்பவம், கொஞ்சம் மிஸ் ஆனா உயிர் போயிடும். ஸோ சி செவன்டீன் ஏர்கிராஃப்ட்ல இருந்து நம்மளோட மெரைன் கமாண்டோஸ்லாம் ஆக்ஷனில் ஈடுபட ஆரம்பிச்சாங்களா. இதுக்கு பேர் ஆக்சுவலாக ஏர் ட்ராப் அப்படின்னு சொல்லுவாங்க. வானத்தில் விமானம் பறந்துட்டு இருக்கும் போதே அங்கிருந்து நம்ம வீரர்கள் கீழே லேண்டிங் ப்ரொசீஜரை மேற்கொள்றது. இந்த கப்பலை நம்ம வீரர்கள் நெருங்கினதுமே கப்பலுக்குள்ளே ஏறிட்டாங்க. சோமாலிய கடற்கொள்ளையாவது எவனாவது நாங்கள் உள்ள வரோன்னு நம்ம வீரர்கள் உள்ளே போயிட்டு ஒவ்வொரு சோமாலிய கடற்கொள்ளையர்கள் மனசுலையும் பயத்தை விதைச்சாங்க. அந்த சோமாலிய கடற்கொள்ளையர்கள் ஒரு சமயத்தில் என்ன பண்ணிட்டாங்க, பணைய கைதியில பிடிச்சு வச்சிருக்காங்க இந்த ருவான் குரூ மெம்பர்ஸ் எல்லாம், இவங்க எல்லாரையும் மனித கேடயமா பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இங்க இந்த somali pirates இருக்காங்களா, அவங்க இருக்காங்க. இவங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த குரூ மெம்பர்ஸை முட்டி போட வச்சு அமர வச்சிருக்காங்க. இவங்களுக்கு முன்னாடி தான் நம்ம வீரர்கள் இருக்காங்க. ஸோ நம்ம வீரர்கள் somali pirates attack பண்ணோம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்காங்களா அந்த குரூ மெம்பர்ஸ், அவங்களை காலி பண்ணதான் போக முடியும் அப்பேற்பட்ட சுச்சுவேஷன். ஆனால் நம்ம வீரர்கள் எவ்வளோ பயிற்சி மேற்கொண்டிருப்பாங்க, சும்மா விட்டுருவாங்களா? இதெல்லாம் தாண்டி போயிட்டு சோமாலி பைரேட்ஸை கதி கலங்க வச்சாங்க. இதோட விளைவு பதினேழு செயலர்ஸை நாம விடுவிச்சிருக்கோங்க. இந்த பதினேழு பேரோட உயிர் தான் ஊசலாடிட்டு இருந்துச்சு. அதுவும் எல்லாரும் ஒரே நாட்டை சேர்ந்தவங்க கிடையாது, வெவ்வேறு நாடுகளை சேர்ந்தவங்க. எவ்வளோ பேர் சர்வதேச இஷ்யூவா இது மாதிரி இருக்கும் பாருங்க. இந்த பதினேழு பேர்ல ஏழு பேர் பல்கேரியா நாட்டை சேர்ந்தவங்க, ஒன்பது பேர் மியான்மரை சேர்ந்தவங்க, ஒருத்தவங்க அங்கோலாவை சேர்ந்தவங்க. ஸோ மொத்தமாக பதினேழு பேர். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த பதினேழு பேர்ல ஒருத்தர் கூட சின்ன காயம் கூட ஏற்படலை. எவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் இது. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா எல்லாருமே படுகொலை செய்யப்பட்டிருப்பாங்க. ஆனால் ஒரு சின்ன காயம் கூட படாமல் எல்லாருமே நாம விடுவிச்சிருக்கோம், பத்திரமா மீட்டிருக்கோம். அந்த கப்பல்ல இருந்த ஒட்டுமொத்தமான somali pirates எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு பேருங்க. இவ்வளோ பேர் இருந்திருக்காங்க. இதில் ஒருத்தரை நம்ம மிஸ் பண்ணலையே, எல்லாரையும் சரணடைய வச்சிருக்கோம். நம்ம இந்தியன் நேவியோட அந்த தைரியத்தை பார்த்து somali pirates மிரண்டே போயிட்டு சரணை அடைஞ்சிட்டாங்க. எப்பா உயிர் இருந்தா எங்களுக்கு போதும், அரெஸ்ட் பண்ணீங்க அப்படின்ட்டு.
எப்படி நிற்கிறாங்க பாருங்க கப்பலில், ஏதோ அவங்க வீடு கப்பல் மாதிரி கொள்ளை அடிச்சுட்டு. இவங்க தான் அந்தளவு தண்ணி காமிச்சிட்டு இருந்திருக்காங்க. மூணு மாதமாக யாருமே நெருங்க விடாம தண்ணி காமிச்சிட்டு இருந்திருக்காங்க. நம்ம indian navy அஃபிஷியல்ஸ்லாம் இவங்களை கைது பண்ண கையோடு இந்த கப்பலில் சட்டவிரோத ஆயுதங்களையும் குவிச்சு வச்சிருந்திருக்காங்க. அது எல்லாத்தையும் நம்ம ஆஃபீஸர்ஸ் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த கைது பண்ணப்பட்ட அந்த முப்பதுக்கும் மேற்பட்ட கடற்கொள்ளையர்களை இந்தியாவுக்கு இழுத்துட்டு வர வேலை இப்போ ஸ்பீடாக போய் கிட்டத்தட்ட முடிகிற தருவாய்க்கே வந்துருச்சு. ஏன்னா அங்கேருந்து பயணப்பட்டு வரணும் இல்லையா? ஸோ சட்டப்படி நம்ம இந்தியாவிலேயே அவங்களுக்கு தண்டனை நிறைவேற்றப்படுவது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்குது. ஏன்னா கடற்கொள்ளையர்கள் சார்ந்து எந்த கண்ட்ரி வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி கிளைம் பண்ண முடியும்? சாத்தியம் இல்லைல்ல. அதனால தான் சொல்கிறேன். இந்த மேரிடைம் பைரசி ஆக்ட்னு ஒன்று இருக்குங்க. அதாவது கடல் வழி பயணத்தின் போது கொள்ளையில ஈடுபடுறாங்களே இவங்கெல்லாம் தடுக்கணுன்றதுக்காக சட்டம் தனிப்பட்ட வகையில் இருக்கு. சர்வதேச விதிகள் எல்லாத்தையும் இந்தியா ஃபாலோ பண்ணுறதுனால தான் இவ்வளோ ஸ்மூத்தாக நம்ம ஹேண்டில் பண்ணியிருக்கோம். இல்லைன்னா விஷயம் எப்பயோ வேற மாதிரி முடிஞ்சிருக்கும். இந்த சட்டத்தின்படி மும்பையில் இருக்க yellow gate police case file பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட தான் இந்த indian navy அஃபிஷியல்ஸ் இந்த கைது பண்ணவங்களை ஹேண்ட் ஓவர் பண்ண போறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் சத்தமெல்லாம் நடந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த நேரத்தில் நம்ம இந்தியாவுக்கு பல்கேரிய அரசு ஓப்பனாக ஒரு நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. சும்மா ஃபோன் டு ஃபோன் கான்வர்சேஷன் கிடையாதுங்க, பதிவாகவே போட்டிருக்காங்க. அதாவது உயிரை பணயம் வச்சு மிகப்பெரிய விஷயத்தை இந்தியா சாதிச்சிருக்கு, எங்களோட மனமார்ந்த நன்றிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த கப்பலை பார்த்தீங்கன்னா மால்டாவோடன்னு சொல்லப்பட்டாலும் இதோட பதிவுன்றது இந்த பல்கேரியா சார்ந்து நடந்திருக்கு. அதுவும் இல்லாமல் பல்கேரியா நாடு சிட்டிசன்ஸாக உள்ள இருந்து மீட்கப்பட்டிருக்காங்கள உயிரோடு, இதெல்லாம் மனசுல வச்சுதான் பல்கேரியா அரசு இப்போ ஏற்பட்ட நன்றியை நம்ம இந்தியாவுக்கு இப்போ பகிரங்கமாக தெரிவிச்சிருக்கு. ஒரு கவர்மெண்ட் இது போல thank பண்றப்ப நாமளும் பதிலுக்கு கர்டசிக்கு ஒரு விஷயம் சொல்லுவோம்ல, அந்த வகையில நம்ம மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் அவர்கள் அதே எக்ஸ் தளத்துல பதில் சொல்லியிருக்காருங்க. அந்த பதில் தான் ஆசமான ஒரு பதில். இதுக்குத்தானே ஃப்ரெண்ட்ஸு நாமளா இருக்கோம், ஆத்திராவசத்துல உதவாம அப்படி என்ன ஃப்ரெண்ட்ஸு? இதை சொல்லியிருக்கிறது நான் இல்லைங்க, ஜெய்சங்கர் அவர்கள். The real security provider இந்த ரீஜன் எடுத்துக்கிட்டீங்கன்னா வேற எந்த நாடும் கிடையாது, இந்தியா தான். மூணு மாதமா சிறை பிடிச்சு வச்சிருந்திருக்காங்க somali pirates. ஆனால் வேற எந்த நாடும் வரல, இந்தியா மட்டும்தான் போயிருக்கு. சிங்கிள் ஆப்ரேஷன்லேயே எந்த விதமான எரரும் ஜீரோ எரர்னு சொல்லலாம், எதுவுமே இல்லாம நாம் இந்த ஆப்ரேஷன் சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். இந்த சோமாலி பைரட்ஸாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் ஹவுதியை சேர்ந்த கிளர்ச்சியாளர்களாக இருக்கட்டும், கடல்ல அட்டகாசம் பண்றது இந்த ரெண்டு பேர் தான். அவ்வப்போது இது போல வர்ற கப்பல்களை கடத்துறதே உங்களுக்கு வேலையாக போயிடுச்சு. ஹைஜாக் பண்றது, அப்புறம் அந்த ரான்சம் அமௌண்ட் கேட்டு டார்ச்சர் பண்றது, கப்பலை அப்படியே தள்ளிக்கிட்டு அவங்க பகுதிக்கு போயிடுறது, இதான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கப்புறம் ஒரு பெரிய பயம் வரும். indian navy உள்ள இருக்கு, நாம ஏதாவது பண்ணோம்னாக்கா நம்ம கொட்டத்தை அடக்கி லைஃப் லாங் ஃபுல்லாக ஜெயிலில் போட்டோன்ற பயம் இப்போ அந்த ரெண்டு தரப்புக்கும் வந்திருக்கும்.
நம்மளை தொட்டா பார்த்துப்போம் அப்படின்னு மட்டும்தான் எல்லா நாடுகளும் இருக்குது. இந்தியாவை தவிர்த்து சொல்கிறேன். நம்மளை எதுவுமே அடிக்கல, ஏதோ ருவான் கப்பலை தானே இந்த பைரட்ஸ்லாம் தூக்கியிருக்காங்க, நம்ம அசட்டுக்கு என்ன ப்ராப்ளம் வரட்டும் அப்புறம் பார்த்து போன்னு யூஎஸ் உட்பட, ஓகேவா? ஏன்னா எல்லாருமே பாதுகாப்பு பாதுகாப்புன்னு வாய்க்கிட்டே பேசுவாங்க. அவங்களுக்கான பாதுகாப்பை பற்றி மட்டும் தான் யோசிப்பாங்க, மற்றவங்களை எதனா கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் இங்கே இறங்கி அடிச்சிருக்கிறது நம்ம இந்தியா மட்டும்தான். இதுதாங்க ரியல் உலக அமைதிக்கான முயற்சின்னு நாம் பொருள் எடுத்துக்கணும். நாம் அமைதியாக இருக்கிறது மட்டும் உலக அமைதி கிடையாது, பயங்கரவாதிகளை ஒழிக்கிறது தான் பிரதான உலக அமைதிக்கு. இது அமெரிக்கா வாய் வார்த்தையாக சொல்லலாம் இந்த மாதிரி ஓஷன் பக்கம் நின்றுக்கிட்டு. ஆனால் இந்தியா அதை செஞ்சு காட்டும். அதான் இப்போ நாங்கள் பண்ணியிருக்கோம். மக்கள், இந்த சோமாலி பைரட்ஸை பற்றி சில விஷயங்கள் இருக்குது, அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஏன்னா சில பேர் நினைக்கலாம், ஏப்பா இத்தனை பேர் நம்ம அரெஸ்ட் பண்ணதுக்கு பேசாமல் நடுக்கடலே போட்டு தள்ளி இருக்கலாமே, இதுக்கப்புறம் எந்த கப்பலையும் அவங்க பிடிக்க மாட்டாங்களே, அச்சு விட்டுருக்கலாம் அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ஆனால் அவங்களோட ஹிஸ்டரியை பற்றி சொல்கிறேன், அப்புறம் நீங்களே யோசிக்கலாம். அந்த காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா கடலை காக்கிறதுக்காக சோமாலியாவை சேர்ந்த சில நபர்கள் கடற்கரையோரமாக நிற்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க கடலில் பயணப்பட்டபடியே அந்த கடற்பகுதியை பாதுகாத்துட்டு இருந்தாங்க. வேற யாரும் இதுக்குள்ளே வந்துடக்கூடாது, மீன் வளம் நம்மளுக்கு மட்டும் தான் இருக்கணும்னு அவங்க ஃபுல்லாக கங்கணம் கட்டிட்டு இருந்தாங்க. நைன்டீன் நைன்டி ஒன்ல சோமாலியா கவர்மெண்ட் இருக்குல்லங்க, அது வீழ்ச்சியை சந்திக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்களுக்கு பெருசாக பேரியர்ஸ் இல்லை. ஆனால் அந்த கவர்மெண்ட் ஃபாலோ ஆனதும் அந்த கண்ட்ரிக்கு தொடர்ந்து நிறைய பிரச்சனை, பட்டினி சாவு நிறைய நடக்கிற பகுதிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சோமாலியா டாமினண்ட்டாக இருக்கும், வறுமை உச்சத்தில் இருக்க ஒரு பகுதி அது. ஸோ கவர்மெண்ட் ஃபாலோ ஆயிடுச்சா, இதுக்கப்புறம் என்ன, இந்த சோமாலியா கடற்பகுதியில் எந்த நாட்டை சேர்ந்தவங்க வந்து மீன் பிடிச்சிட்டு போகலாம், அதை தடுக்கிறதுக்கான வீரர்களே கிடையாது, கவர்மெண்ட்டே ஃபாலோ ஆயிடுச்சு. லோக்கல்ல இருந்துன்னா ஒரு பத்து பேர் வருவாங்களா, அவங்கள ஈஸியாக நம்ம சமாளிச்சிடலான்னு மற்ற நாடுகளை சேர்ந்தவங்களுக்கு ஒரு எண்ணம். ஸோ இந்த கடற்பகுதிக்கு வந்து சோமாலிய மக்களுக்கான அந்த மீன்கள் வளத்தை அவங்க கொள்ளை அடிச்சுட்டு போனாங்க. ஸோ உள்ளூர் மக்கள், அதுவும் குறிப்பாக மீனவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அங்கே நெல் செஞ்சு நீங்கள் சாகுபடி பண்ணி சாப்பிட்றவங்களாம் பெருசாக வளம் கிடையாது இந்த கடற்கரை ஒட்டி சொல்கிற அந்த பகுதிகளில். இது கூடவே இந்த சோமாலிய மக்களோட வலை படகுலாம் இருக்குல்ல, இதெல்லாம் திருடி போகிறதுக்கும் தனித்தனி கும்பல்கள் வர ஆரம்பிச்சது. அவங்களே எதுவும் இல்லாமல் இருக்காங்க பாவம், அவங்ககிட்ட இருந்து இதை தூக்கிட்டு போகிறது. இதெல்லாம் விட மோசமான ஒரு விஷயம், இந்த சோமாலிய கடற்பகுதியில் தான் அணுக்கழிவு இருக்குல்ல, இதை ரகசியமாக சில நாடு அரசாங்கங்கள் வந்து கொட்ட ஆரம்பிச்சது. என்னென்ன பாவத்தை பண்ணியிருக்காங்க பாருங்க இந்த ஒரு பகுதியில். இதுக்கப்புறம் அங்கே இருக்க மக்களுக்கு எங்கே இந்த வாழ்வாதாரம் இருக்கும்? அவ்வளோதான். முதல்ல நாங்கள் பண்ணி சிவனே நீங்கள் மீன் பிடிச்சி வாழ்ந்துருந்தோம், இவ்வளோ அட்டகாசம் பண்ணிட்டீங்க, நாங்கள் இதுக்கப்புறம் பொறுக்க மாட்டோன்னு அவங்க கடலுக்குள்ளே இறங்கி கடற்கொள்ளையர்களா சோமாலி பைரேட்ஸாக மாறினாங்க. இந்த சோமாலி பைரேட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுக்கு ஆஜான பாகுவாலாக இருக்க மாட்டாங்க, ரொம்ப மெலிந்த தோற்றம். ஏன்னா உணவுன்றதெல்லாம் பெருசாக இருக்காது, உள்ளுக்குள்ளே வாழ்றவங்களா இருக்கட்டும் பைரேட்ஸாக இருக்கட்டும், ஏதோ அவங்க அதிகமாக இங்கேருந்து கொள்ளடிக்கிற மாதிரி தெரியும், பட் பெருசாக அவங்க தேகத்தில் அதை நீங்கள் பார்க்கவே முடியாது. நல்லா ஒட்டி போன உடம்போடு தான் இருப்பாங்க. இவங்களோட கார்கள் பழுதானா கூட அதை ரிப்பேர் பண்ண மனசு வராது இவங்களுக்கு. இதிலே புரிஞ்சிருக்கும் அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பணைய கைதிகள் இருக்காங்களே, இவங்க தான் இந்த சோமாலி பைரட்ஸோட பிரதான முதலீடு. ஏன்னா அவங்களோட உயிரை நாளை பின்ன ஆஃபீஸர்ஸ் கிட்ட இருந்து காப்பாற்றிக்கிறதுக்காக இருக்கட்டும், இந்த ரேன்சம் அமௌண்ட் கேட்பாங்க பாருங்க, பணைய தொகைன்னு சொல்லிட்டு, நான் இவங்களை ரிலீஸ் பண்ணா எனக்கு இவ்வளோ கோடி பணம் கொடுன்னு, இது போல விஷயம் மனசுல வச்சு அவங்களோட பிரதான டார்கெட்டே கப்பலை காட்டிலும் ஹாஸ்டேஜஸ் தான்.
மூணாவது முக்கியமான விஷயம், இந்த சோமாலி பிஸ்னஸ்மேன்லாம் இருக்காங்களே, அது நல்லா பணம் படைச்சவங்க சோமாலியில் சில பேர் மட்டும்தான், ரொம்ப சில பேர் மட்டும்தான் அவங்களோட கப்பல்களை மட்டும் இவங்க தொடவே மாட்டாங்க. இந்த பிஸ்னஸ் எத்திக்னு ஒரு விஷயம் இருக்கும், எங்கே கடைபிடிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அதை. அதுவும் இல்லாமல் இது போல் கப்பல்களை தொட்டா நாளை பின்ன இவங்களுக்கு அதுக்கு பேக் ஃபயர் ஆக நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன் ஆச்சு, நினச்சா என்ன வேணாலும் பண்ணிடுவாங்க. நாலாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த சோமாலி பைரட்ஸ்க்கு என்ன தெரியுமா மிகப்பெரிய கனவு? அவங்களோட வாழ்நாளில் ஒரு முறையாவது ஒரு வார்ஷிப்பை ஹைஜாக் பண்ணணும். போர்க்கப்பல் மட்டும் இந்த கடற்கொள்ளையர்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா என்னென்ன பண்ணுவாங்க அட்டகாசன்றதை மக்கள் நீங்களே யோசிச்சு பாருங்க. அதனாலதான் பல நாடுகளோட கடற்படைகள் இவங்களை நெருங்கிறதுக்கு பயப்படும். நெருங்கி நாளை பின்ன போர்க்கப்பலை இவங்க சீஸ் பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு, இதுக்கப்புறம் இதை வச்சு எத்தனை கொள்ளைகள் பண்ணுவாங்கன்னா அவங்க பயப்படுவாங்க. இவ்வளோ ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குன்னு தெரிஞ்சும் தான் நம்ம indian navy களமிறங்கி வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காங்க. இந்த ஷேர் மார்க்கெட்லாம் இருக்குல்ல, பங்குச்சந்தை நம்ம பார்க்குறோமே, இது மாதிரி இந்த கடற்கொள்ளை நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த சோமாலி பைரட்ஸ்லாம் இருக்காங்களே, இவங்க தனியாக ஒரு மார்க்கெட்டை கிரியேட் பண்ணுவாங்க. கட்டடம் மாதிரிலாம் கிடையாதுங்க, அந்த கும்பல் கும்பலாக பேசுறது அதான் மார்க்கெட்னு சொல்கிறேன். இதை பைரேட் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னா, இவங்க இன்னொரு ஒரு வாரத்தில் கடலுக்குள்ளே பயணப்படுறாங்க, ஏதோ கப்பலை சார்ந்து கொள்ளையடிக்கிறதுக்கு அப்படின்னா அதுக்கு முன்னாடி சின்ன மீட்டிங் கண்டக்ட் பண்ணுவாங்களாம். கண்டக்ட் பண்ணி இன்வெஸ்டரை தேடுவாங்களாம். இந்த பயணத்துக்கான செலவு, கப்பலில் போகிறதா இருந்தால் அதுக்கான எரிபொருள் எல்லாத்துக்கும் சேர்த்து யார் செலவு பண்ண போறா, சாப்பாடு யார் செலவு பண்ண போறான்னு முதல்ல ஒரு இன்வெஸ்டர் பிடிப்பாங்களாம். இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணாங்க நிறைய பேர் இருக்காங்க சோமாலியாவில், அதான் அதில் ஹைலைட்டு. இதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணி முடிச்ச பிற்பாடு இந்த கடற்கொள்ளையர்கள் ரெண்டு டீமாக பிரிஞ்சிருவாங்களாம். இந்த பக்கம் பன்னெண்டு பேர், இந்த பக்கம் பன்னெண்டு பேர். டீம் ஏழ இருக்கவங்களுக்கு ஒரு டாஸ்க்குங்க. இவங்க என்ன பண்ணணும்னா, கடலுக்குள்ள இந்த கப்பல் ஏதாவது வருதா, சரக்கு கப்பல்னு சொல்லிட்டு இவங்க தேடணும். படகுல பயணிச்சபடியே தேடணும். தேடிட்டு ஒரு கப்பலை ஸ்பாட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கிட்ட பொறுமையாக நெருங்கணும். நெருங்கி அந்த கப்பலுக்குள்ளே போயிட்டு அதை அப்படியே அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடணும். இந்த வேலையை செய்யறது டீம் ஏ. இப்படி ஒரு கப்பலை அவங்க பிடிச்சதுமே அவங்களோட அடுத்த எய்ம் என்ன தெரியுமா? அந்த கப்பலை அப்படியே சோமாலியா பக்கம் திருப்பி அவங்களோட எல்லைக்குள்ளே கொண்டு வந்துடுறது தான். இதுக்கப்புறம் டீம் பியோட வேலை ஆரம்பிக்குங்க. இந்த டீம் என்ன பண்ணும், அந்த பன்னெண்டு பேர் ஏற்கனவே அந்த கொள்ளையடிச்சிருக்க கப்பல் இருக்குல்ல, அதுக்கு இந்த டீம் ஷிஃப்ட் ஆகிடும். இவங்க போனதும் அந்த ஏற்கனவே இருக்க டீம் ஏ இருக்கு பாருங்க, அவங்க அந்த கப்பல்ல இருந்து இறங்கிட்டு இன்னொரு கப்பலை தேடி பயணப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இப்படியே சைக்கிள் மாதிரி நடந்துட்டு இருக்கும். இந்த பணைய கைதிகள் இருக்காங்களே, இவங்களுக்கான உணவுப் பொருட்களுக்கான செலவு, அப்புறம் மற்ற செலவுகள் எல்லாத்தையும் சேர்த்து இன்னொரு இன்வெஸ்டார் பணம் கொடுக்கணும். முதல்ல வந்து இன்வெஸ்டார் வேற, ஓகேவா, இது வரைக்குமான செலவுக்கு. இதுக்கப்புறம் இன்னொரு இன்வெஸ்டார் தான் இந்த ஹாஸ்டேஜ் சார்ந்த எல்லா விஷயங்களுக்கான செலவையும் பார்த்துக்கணும். இதுக்கு பிற்பாடு இந்த டீல்லாம் முடிஞ்சு ஒரு கவர்மெண்ட் கிட்ட பேசி உன்னோட சிட்டிசனை நான் ரிலீஸ் பண்ண அப்படின்னு எனக்கு இவ்வளோ கோடி கூட சொல்லி வாங்கிடுறாங்க பார்த்தீங்களா. இந்த டீல்லாம் முடிஞ்ச பிற்பாடு இந்த இன்வெஸ்டார்ஸுக்கு ரேன்சம் அமௌண்ட்ல முப்பது சதவீதம் ஷேராக கொடுக்கப்படுது. கொள்ளையை எப்படி பண்றாங்க பாருங்க மக்களே. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சிந்திக்க வேண்டிய விஷயம் சொல்லட்டுமா?
கப்பலில் நீங்கள் பயணப்படுறப்ப கடற்கொள்ளையர்களால் உங்கள் கப்பல் ஹைஜாக் பண்ணப்படுது, இல்லைன்னா உங்களோட கப்பலில் இருக்க வளங்கள் கொள்ளையடிக்கப்படுது அப்படின்னா இதுக்கு நீங்கள் இன்சூரன்ஸ் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக நாளை பின்ன இது போல் கொள்ளை நடந்துச்சுன்னா உங்களுக்கு இங்கே இன்சூரன்ஸ் அமௌண்ட் கண்டிப்பாக கிடைச்சிரும்னு நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் இப்போ வரைக்கும் ஆசை வார்த்தை பயங்கரமாக சொல்லுவாங்க. அதுவும் இந்த ஷிப்பு சார்ந்த ஓகேவா ஸ்பெசிஃபிக்காக இந்த கடற்கொள்ளையர்களால் யார் லாபம் அடைகிறாங்களோ இல்லையோ, இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் இருக்குல்ல, கிட்டத்தட்ட பத்து மடங்குக்கு மேலே லாபம் அடைகிறாங்க. ஏன்னா கடற்கொள்ளையர்கள் இருக்காங்கன்ற பயத்திலேயே கப்பல் கொள்ள போக போதோ இல்லையோ அதெல்லாம் செகண்டரி, ஆனால் நான் இன்சூரன்ஸ் போட்டுக்கிறேன்னு தனியாக நிறைய பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் இன்சூரன்ஸ் கம்பெனியை நாட ஆரம்பிச்சிருக்காங்க. எங்கேயோ நடக்கிற ஒரு நெகட்டிவான விஷயம் எந்த பக்கம் வந்து பாசிட்டிவாக ரிசல்ட் கொடுக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி தான் எல்லா விஷயத்துக்கும் நடக்கும். நம்ம பார்க்குறது ஒன்று இருக்கும், பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா வேற ஒரு காரணம் நடந்துட்டு இருக்கும். நான் சொன்ன இந்த விஷயத்தை யோசிச்சு பாருங்க மக்களே, உங்களுக்கு ரொம்ப புரியும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.